காரணம் என்ன? குழந்தைகள் என்ன நோக்கி வருது, இதுக்கு முன்னா இதற்கப்புறம் ரசூலுல்லாஹ்னால என்ன பண்ண முடியல, பேச முடியல. உடனே ரசூலுல்லாஹ் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, மெம்பர்ல இருந்து வேகமா கீழே இறங்கி அந்த இரண்டு பேரர்களையும் என்ன பண்றாங்க, தூக்கிட்டு வர்றாங்க. தூக்கிட்டு வந்து சொல்றாங்க, சதக்கல்லா, அல்லாஹ் உண்மையை சொல்லிட்டான். என்ன உண்மை அப்படின்னு சொன்னா, இன்னமா அல்மாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, குழந்தையும் செல்வமும் ஒரு என்னதான், ஒரு சோதனை தான். ஏன்னு சொன்னால் அவர்கள் வருவதை கண்டு என்னால அவங்களை தூக்காம பேச்ச என்ன பண்ண முடியல, தொடர முடியலன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சோதனை தான் சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லி காமிச்சிட்டு என்ன தெரியுமா சொல்றாங்க, அத சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் என்ன சொன்னாங்க, அந்த குழந்தையுடைய சூழ்நிலையை ரசூலுல்லாஹ் அவங்க சூழ்நிலையில இருந்து யோசிக்கல. நான் மெம்பர்ல பேசிட்டு இருக்கேன், பாதியில இருந்து இறங்குனா மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கல. ஜும்மாவுடைய மெம்பர்ல இருந்து இறங்குனா என்னமோ நினைச்சுப்பாங்க, அதெல்லாம் யோசிக்கல. ரசூலுல்லாஹ் யாரை யோசிச்சாங்க, குழந்தைகளை யோசிச்சாங்க. அவர்களுடைய சூழ்நிலைகளை புரிந்து அவர்களுக்கு ஏத்த மாதிரி யார் நடந்துகிட்டா, ரசூலுல்லாஹ் நடந்துகிட்டாங்க. இன்னைக்கு அதிகமான பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம சூழ்நிலைகளை பிள்ளைகளிடத்துல திணிக்க கூடியவர்களாக இருக்காங்க. நம்ம டென்ஷனா இருந்தோம்னா பிள்ளை வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லும், அப்படியாமா அப்படின்ற கேட்கறத விட்டுடுச்சு போ, அப்புறமா நான் கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய சூழ்நிலைகளை அவர்களிடத்துல ஒருபோதும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, திணிக்க கூடாது. அது குழந்தைதான். அவர்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு யார் மாறணும்னு சொன்னா நாம் மாறக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த விஷயத்தை தான் யார் கையாண்டா, ரசூலுல்லாஹ் தனது பேரர்களுக்கு மத்தியில கையாளக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கு பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அதிகமான பெற்றோர்கள் எதன் பக்கம் அவர்களை தள்ளுகிறார்கள் என்று சொன்னால் உலக கல்வியின் பக்கம் தள்ளுறதை பார்க்கிறோம். குழந்தை வீட்டுக்கு வந்தோடனே படிக்கணும், குழந்தை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வரை என்ன பண்ணணும், படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி படிப்பின் மீது அழுத்தத்தை அவர்கள் என்ன பண்றாங்க, ஏற்படுத்துறாங்க. படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அவர்களுக்கு என்ன முக்கியம், விளையாடவும் அனுமதிக்கணும். ஏன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் பெரியவர்கள் ஆயிருவாங்க. ரசூலுல்லாஹ்வும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் விளையாண்டதாக ஹதீஸ்ல பார்க்க முடியுது. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, மஸ்ஜிது நபவின்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல்ல வீர விளையாட்டுக்கள் எல்லாம் நடந்துச்சு. நான் ரசூலுல்லாஹோடு கண்ணமோடு கண்ணம் ஒட்டியவர்களாக நான் அந்த விளையாட்டை என்ன பண்ணேன், ரசிச்சு பார்த்தேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, அறிவிக்கிறாங்க. அப்ப பிள்ளைகளுக்கு எந்த அளவு படிப்பு முக்கியமோ அதே அளவுக்கு என்ன பண்ணணும், அவர்களை விளையாடவும் அனுமதிக்கணும். அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கு உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை மார்க்க கல்விக்கு பெற்றோர்கள் என்ன பண்றது கிடையாது, கொடுக்கிறது கிடையாது. இன்னைக்கு பார்க்கிறோம், உலக கல்விக்கு சேர்ப்பதற்காக பல ஆயிரங்கள் செலவு செஞ்சு ஸ்கூல்ல போய் என்ன பண்றாங்க, சேர்க்கிறாங்க. ஸ்கூலுக்கு ஒரு நாள் லீவு போடணும்னு சொன்னா என்ன ஆகும்? அல்லாவே ஸ்கூலுக்கெல்லாம் லீவு போடக்கூடாது, முடியலன்னா பரவாயில்ல மாத்திரையை போட்டுட்டு நீ எங்க போ, ஸ்கூலுக்கு போன்னு சொல்லி உலக கல்விக்கு வலியுறுத்தக்கூடிய பெற்றோர்கள் அதே உலக கல்வியை விட பல மடங்கு உயர்வான மார்க்க கல்விக்கு என்ன கொடுக்கறது கிடையாது, முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. இன்னைக்கு பாக்குறோம், மக்தப் மதர்சா அப்படின்னு சொல்லி பல பகுதிகளில் நடத்தப்பட்டாலும் குழந்தைகளுடைய வருகை பதிவை எடுத்து பார்த்தா தெரியும், 2 நாள் வந்திருப்பான், 2 நாள் வரமாட்டான். ஏன்டா வரல? எங்க உம்மா யாருக்கோ கல்யாணம்னு கூட்டிட்டு போச்சு. யாரு கெடுக்கிறது? பெற்றோர்கள் தான் கெடுக்கிறாங்க. உலக கல்விக்கு காசு கொடுத்து போறோம், அதற்கு என்ன இருக்கு? பவர் இருக்கு. அது இந்த உலகத்தோடு முடிந்து போய்விடும். என்னது? உலக கல்வி. ஆனால் ஈர் உலகத்திற்கும் தேவையான கல்வி எந்த கல்வி? மார்க்க கல்வி. அதற்கு என்ன கிடையாது? முக்கியத்துவம் கிடையாது. வருகை பதிவை எடுத்து பார்த்தா எல்லா இடத்துல என்னதான்? லீவு தான். அப்ப உலக கல்வியை விட எது மிக முக்கியமானது என்று சொன்னால் மார்க்க கல்விதான் முக்கியமானது. அப்ப மார்க்கத்தின் பால் தங்களுடைய குழந்தைகளை நம்ம என்ன பண்ணணும்? வளர்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டும் பொழுது நிறைய இடங்கள்ல ஒரு நபியை பத்தி அல்லாஹ் பேசுவான். எந்த நபி அப்படின்னு சொன்னால் இப்ராஹிம் நபி. இப்ராஹிம் நபியை பத்தி அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டும் பொழுது ஹலீலா, யாருடைய உற்றத்தோழன்? அல்லாஹ்வுடைய உற்றத்தோழன். இன்னும் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் ஹனீஃபன், நேரான வழியில் இருக்கக்கூடிய உறுதி மிக்கவர். அவர் ஒரு நேரான வழியில இருக்காருன்னு சொன்னா அதுல அவர் எப்படி இருப்பாரு? என்ன போராட்டம் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் உறுதியாக யார் நிற்பா? இப்ராஹிம் நபி நிற்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இன்னொரு வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டும் பொழுது உம்மத்தன் ஹனீதா, என்ன, அவர் ஒரு தனி மனிதராக வாழல, ஒரு தனி ஒரு சமுதாயமாக வாழ்ந்தாருன்னு சொல்லி யார் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்? இப்ராஹிம் நபியை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறத பாக்குறோம். இப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி தன்னுடைய குழந்தைக்காக ஒரு பிரார்த்தனை செய்வாங்க. என்ன பிரார்த்தனை அப்படின்னு சொன்னால், இறைவா என்னையும் எனது குழந்தையையும் சிலை வழிபாட்டை விட்டு என்ன பண்ண, காப்பாத்து. யார்கிட்ட துவா செய்றாங்க? அல்லாஹ்விடத்துல. எப்படிப்பட்ட நபி? அல்லாஹ்வின் உற்ற தோழன் என்று சொன்ன நபி. அல்லாஹ் வந்து நீ ஒரு மனிதர் கிடையாதுப்பா, ஒரு மிக பெரும் சமுதாயமாக வாழ்ந்த ஒரு நபி. அது மாதிரி நேர்வழியில் உறுதியாக இருக்கக்கூடிய இந்த நபி அல்லாஹ்விடத்துல என்ன கேட்கிறாங்க? இறைவா என்னையும் எனது குழந்தையையும் சிலை வழிபாட்டை விட்டு யார் பாதுகாக்கணும்? நீ பாதுகாக்கணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. இந்த துவாவை இன்னைக்கு நம்ம கேட்டிருப்போமா? சிந்திச்சு பாருங்க. கேட்காததின் விளைவு என்ன தெரியுமா? இன்னைக்கு பாக்குறோம், இளம் வயது பெண் மக்கள் அத்தா வேணாம், அம்மா வேணாம், யாரு வேணாம், மார்க்கமும் வேணாம், யார் வேணும்? அந்த மாற்று மத சகோதரன் தான் வேணும் என்று சொல்லி மார்க்கத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய நிலைமை இருக்கா இல்லையா?
சிந்திச்சு பாருங்க. கேட்காதனுடைய விளைவு. கேட்கல. இன்னைக்கு இளம் தலைமுறையினர் என்ன செய்யறாங்க? மார்க்கம் வேணாம், அத்தா வேணாம், யாரு வேணாம், எனக்கு அந்த பையன் தான் வேணும்னு சொல்லி ஒரு மாற்று மத சகோதரனோடு ஓடக்கூடிய நிலைமையை பாக்குறோமா இல்லையா? காரணம் என்ன? மார்க்கத்தை சொல்லி கொடுக்கல, இறையச்சத்தை போதிக்கல. இதன் விளைவு இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க? வெளியே போறாங்க. இதற்கு காரணம் யாரு? பெற்றோர்கள் தான். அந்த குழந்தைக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவர்களை அலட்சியம் செய்ததனுடைய விளைவு இன்னைக்கு அவன் என்ன பண்றான்? வெளியே போறான். என்ன இல்ல? இறையச்சம் இல்ல, நேர்வழி இல்ல. அதனால இன்னைக்கு வெளியே போகக்கூடிய நிலைமை இருக்கா இல்லையா? இன்றைக்கு நாம் குழந்தைகளை வளர்ப்பது முக்கியம் கிடையாது. எப்படி வளர்க்கணும்? இறையச்சவாதிகளாக வளர்க்கணும். மார்க்க நெறிமுறையை பின்பற்றக்கூடியவர்களாக நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய குழந்தைகளை வளர்த்தோம் என்றால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? ஒழுக்கமுள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். இல்லை என்று சொன்னால் நம்மளுடைய நிலை என்ன? நாம் அலட்சியம் செய்தோம் என்று சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க? வழி தவறி போயிருவாங்க. அதற்கான கேள்வியும் யாருக்கு தான்? பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நமக்கு தான். அப்ப நாம் இந்த உலகத்துல வாழும் பொழுது நமக்கு பயந்துட்டு யாரை வளர்க்க கூடாது? குழந்தைகளை வளர்க்க கூடாது. இன்னைக்கு பாக்குறோம், சில குழந்தைகள் அம்மா வரான்னு சொன்ன உடனே என்ன பண்ணிடுவாங்க? எங்க அம்மா வருது நான் போறேன், ஓடுவாங்க. ஆனா இன்னைக்கு அம்மாவுக்கு பயப்படுற குழந்தை அம்மா இல்லாத நேரத்துல அந்த தவறை என்ன பண்ணும்? கண்டிப்பா செய்யும். ஏன்னா அம்மா இல்லையே, அம்மா இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? செய்வேன். யாருக்கு பயப்படுறா? அம்மாவுக்கு பயப்படுறா. ஆனா நம்ம நம்ம குழந்தைகளை அல்லாஹ்வுக்கு பயப்படுற மாதிரி வளர்த்தோம் என்று சொன்னால், மார்க்கத்தை சொல்லி இறையச்சத்தை போதித்து வளர்த்தோம் என்று சொன்னால், நாம இல்லைனாலும் தவறின் பக்கம் போகாது. காரணம் என்ன? அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான். நான் எனக்கு ஒரு தவறு செஞ்சேன் என்று சொன்னால் அம்மா கேள்வி கேட்காட்டினாலும் சரி, அத்தா கேள்வி கேட்காட்டினாலும் சரி, படைத்த ரப்பு என்ன பண்ணுவான்? கேள்வி கேட்பான். அதன் காரணமாக அவன் என்ன எதன் பக்கம் போக மாட்டான்? தவறின் பக்கம் போக மாட்டான். இப்படி ஒரு சமுதாயத்தை இறையச்சத்தை போது இறையச்சத்தின் வழியில் நடக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை நம்ம என்ன பண்ணணும்? வார்த்தெடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்ததாக என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் ஃபேஷன் அப்படின்ற பேர்ல எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னைக்கு வீட்டுக்கு விருந்தாளி யாராவது வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மா மாரெல்லாம் சொல்லுவாங்க, என் புள்ள எப்படி பாடுவான்னு தெரியுமா, பாடி காட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த புள்ள என்ன பண்ணும்? ஒரு பாட்டை பாடும். அதே இது நல்லா ஆட தெரிஞ்ச பிள்ளையா இருந்தா, இந்த பாரு இந்த ஹீரோ இருக்கான்னு அவன மாதிரியே என் புள்ள ஆடுதுல அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் என்ன பண்றாங்க? பெருமைப்படுறாங்க. இது பெருமைப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு இவனை மாதிரி ஆடுச்சுன்னு சொன்னா நாளைக்கு அவனை மாதிரி போயிட்டான்னா யாருக்கு கஷ்டம்?
பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நமக்கு தானே கஷ்டம். அப்ப நாம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம என்னைக்காவது புள்ள, என் பிள்ளைக்கு இத்தனை சூறா தெரியும், இத்தனை ஜுசு மனப்பாடம் பண்ணியிருக்கு, இத்தனை துவாக்களை மனனம் செஞ்சிருக்கு, அதுல நம்ம என்ன பண்ணலாம், பெருமை கொள்ளலாம். உன் பிள்ளையோட என் பிள்ளைக்கு நிறைய ஜூஸ் தெரியுது அப்படின்னு சொல்லி என்ன விஷயத்துல பெருமைப்படலாம்னு சொன்னால் மார்க்க விஷயத்துல நம்ம என்ன பண்ணலாம், பெருமைப்படலாம். அதே மாதிரி அடுத்து எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இன்னைக்கு குழந்தைகள் கற்கக்கூடிய கல்வி கூடங்கள் எதை போதிக்கிறாங்க? ஆண்டு விழா அப்படின்ற ஒன்னை வச்சு இன்றைக்கு வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை என்ன பண்றாங்க, உள்ளக்க நடத்துறாங்க. அதுல நம்மளுடைய இளம் தலைமுறையினர் இஸ்லாமிய பெண்கள் அதற்கு என்ன பண்றாங்க, ஆட்டம் போடக்கூடிய காட்சிகள் நடக்குதா இல்லையா? இதற்கு நம்ம ஆதரிக்கலாமா? இப்படி ஒரு விஷயம் அரங்கேறும் பொழுது முதல் எதிர்க்கக்கூடியவராக யார் இருக்கணும்? நம்ம இருக்கணும். என்னுடைய பெண்ணு கலந்துக்க மாட்டா, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாங்க ஆதரிக்க மாட்டோம்னு சொல்லி நம்ம இருக்கணும். ஆனால் அதற்கு மாற்றமாக என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்னைக்கு இஸ்லாமிய பொம்பளை புள்ள ஒரு ட்ரெஸ்ஸ போட்டு அந்நிய ஆண்கள் முன்னாடி நடனம் ஆடக்கூடிய காட்சிகளும் பாடக்கூடிய காட்சிகளும் நடக்குதா இல்லையா? அதை உட்கார்ந்து ரசிக்கக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை பேர்? சிந்திச்சு பாருங்க. இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் நாம் ஒரு இளைய சமுதாயத்தினரை, இறையச்சம் உள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியுமா? அல்லாஹ் இது குறித்து கேட்பதாக சொல்லி காட்டானே, அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல நாம் தயாராக இருக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் கேட்பா, அன்னைக்கு அந்த புள்ள ஆடிச்சுன்னா அதற்கு நீதான காரணம், நீதான சரின்னு சொன்ன, நீ சரின்னு சொன்னனாலதான் அவள் ஆடுனா, இந்த அதற்கான தண்டனை உனக்கு தான் சொல்லி யார் கொடுப்பா? அல்லாஹ் கொடுப்பான். அப்ப சிந்திக்க கூடியவர்களாக நம்ம என்ன பண்ணணும், இருக்கணும். நாம் எப்படிப்பட்ட சமுதாயத்தை வார்த்தெடுக்கணும்னு சொன்னால் குழந்தைகளுடைய வளர்ப்புல ஒருபோதும் என்ன காமிச்சிடக்கூடாது, அலட்சியம் காட்டக்கூடாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள்கொடை நம்மளுடைய குழந்தைகள். நிறைய பேர்த்துக்கு குழந்தை என்ற அருள்கொடை கிடைக்கல, ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் எப்படா எனக்கு குழந்தைய தருவ அப்படின்னு சொல்லி ஏங்கி கண்ணீர் வடிக்கக்கூடிய தாய்மார்கள் எத்தனையோ பேர். அப்படி நமக்கு கிடைத்த அந்த குழந்தையை நாம் அவர்கள் போக்குக்கு விட்டு அலட்சியம் செய்தோம் என்று சொன்னால் நாம் ஒரு இளைய சமுதாயத்தை, ஒரு இரையச்சம் உள்ள சமுதாயத்தை ஒருபோதும் என்ன பண்ண முடியாது, உருவாக்க முடியாது. அப்ப அலட்சியம் காட்டாம அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக இரையச்சம் உள்ள ஒரு சமுதாயத்தை நம்ம என்ன பண்ணணும், உருவாக்கணும். அதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் நம்ம மாறணும். நம்ம மாறாத வரையும் யாரை மாத்த முடியாது, குழந்தைகளை மாத்த முடியாது. பெற்றோர்கள் வந்து நான் தொழ மாட்டேன், நான் பயானுக்கு வர மாட்டேன், இஸ்லாம் சம்பந்தமான எதுலையும் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம இருந்துட்டு குழந்தைகளை நீ போ பயானுக்கு போ, மதரசால போய் ஓது அப்படின்னு சொன்னா அது என்ன பண்ணாது? செய்யாது. அம்மா நீயே செய்யல, நான் எதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை என்ன பண்ணும்? அதுவும் அலட்சியமாக இருக்கும். அப்ப நாம் குழந்தைகளை வளர்க்கக்கூடிய நாம் ஃபர்ஸ்ட் நாம் அந்த காரியங்களை என்ன பண்ணணும்? செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நாம் செய்யக்கூடிய காரியங்களை நம்ம பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணும்? நான் செய்யறேன்லம்மா, அம்மா செய்யறேன், நீனும் செய்யணும், இதுபடிதான் இருக்கணும்னு சொல்லி அவர்களுக்கு அறிவுரை கூறி அவர்களை வளர்க்கக்கூடியவர்களாக யார் இருக்கணும்னு சொன்னா பெற்றோர்கள் இருக்கணும். அப்படி அதுதான் உண்மையான பாசம். இன்னைக்கு பாசம்னு எதை நினைச்சிட்டோம்னு சொன்னா பிள்ளை காரு கேக்குது, பைக்கு கேக்குது, இதெல்லாம் வாங்கி கொடுக்கிறோம். இது உண்மையான பாசம் கிடையாது. எது தெரியுமா உண்மையான பாசம்? அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடையான இந்த குழந்தைகளை அலட்சியம் செய்யாமல் அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக, இறையச்சம் உள்ளவர்களாக, ஒழுக்க சீலர்களாக வளர்த்து எடுத்தோம் என்று சொன்னால் அதுதான் உண்மையான பாசம். இன்னைக்கு நான் சொர்க்கத்துக்கு போறேன், நான் என்னுடைய குழந்தையை எப்படி வளர்த்திருக்கேன், சொர்க்கத்திற்குரிய ஒரு குழந்தையாக வளர்த்திருக்கேன், இதுதான் என்னது உண்மையான பாசம். அப்படிப்பட்ட சொர்க்கத்திற்குரிய குழந்தைகளாக நம்மளுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடையான குழந்தைகளை ஒருபோதும் அலட்சியம் செய்திராமல் இரையச்சம் உள்ள குழந்தைகளாக, ஒழுக்க சீலர்களாக, மார்க்கத்தை சரியான முறையில் அறிந்தவர்களாக வளர்க்கக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.